நம்ம கடந்த ஒரு மூன்றாம் வாரமாக தைரியம், பொறுமை, தூய்மை போன்ற இறை குணங்களை பற்றி பேசினோம். பொறுமையிலிருந்து தைரியமும், தைரியத்திலிருந்து தூய்மையும் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இது இந்த மூன்றோட ரிசல்ட்டை நமக்கு என்ன கிடைக்குதுன்னா செல்வம் கிடைக்குது, அதாவது உறுதி கிடைக்குது. இந்த உறுதி என்பதுதான் எல்லாவற்றையும் நாம் அனுபவிக்கிறதுக்கு மூலமாக இருக்கிறது. பொறுமையா, தைரியமா, உண்மையா இருந்தீங்கன்னா, அதாவது தூய்மையா இருந்தோம்னா நமக்கு உறுதி என்ற செல்வம் கிடைக்கிறது. இதன் மூலம் நம்ம வாழ்க்கை இன்பங்களை மிகவும் அருமையா துய்க்க முடியும். நம்மளுடைய மன